வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்லாம் அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்தபஞ்சாச சர்க்கா, சர்க்கமானது 57, நிமி நிமீஷிகரணம். அதாவது லக்ஷ்மண பெருமாள் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க அரசராக இருந்த நிமி, அதாவது ராஜரிஷி, அவர் பிராணிகளினுடைய கண் இமைப்பில் இடம்பெற்று கொண்டார் என்று ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மணபரசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்தபஞ்சாச சர்க்கா சர்க்கமானது 57. நிமி நிமீஷிகரணம். அதாவது அரசராகப்பட்ட நிமி ராஜரிஷியானவர் பிராணிகளினுடைய கன்னிமைப்பில் அமர்ந்து கொண்டாராம் என்று ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணனுக்கு சொன்னாராம். தாம் ஸ்ருத்வா திவ்ய சங்காசாம் கதாம் அத்புத தர்சனாம் லக்ஷ்மண பரமப்ரீதோ ராகவம் பாக்யமப்ரவீத்து. அதாவது லக்ஷ்மண பெருமாள் சொல்கிறார், ரொம்பவும் பிரமாதமாக தெய்வீகமான இருக்கக்கூடியதும் மிகவும் ஆச்சரியத்தை விளைவிப்பதுமான ஸ்ரீ ராமபிரான் சொன்ன அந்த வரலாற்றை கேட்ட லக்ஷ்மணன் மிகவும் மனமகிழ்ந்து ஸ்ரீ ராமபிரானை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, நிக்ஷேப்த தேகௌ காகுஸ்தா கதம் கதம் தௌ புஜபார்த்திவௌ புனர்தேகேன சம்யோகம் ஜக்மதூர்தே வசம்மதௌ. இப்போ லக்ஷ்மணன் சொல்கிறார் ராமபிரானை பார்த்து, காகுத்தரே, தேவர்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய அந்த அந்தணர் பிராமணராகப்பட்டவர் பிரம்ம ரிஷி வசிஷ்டரும், அரசராகப்பட்டவர் நிமி அவரோ உடலை இழந்த பின்னர் அதுக்கப்புறமா அவர்கள் இருவரும் எப்படி மீண்டும் உடலை பெற்றார்கள் அப்படின்னு கேட்டாராம் லக்ஷ்மணன் ராமபிரான்ட்ட. தஸ்ய தத் பாஷிதம் ஸ்ருத்வா ராமசத்ய பராக்கிரமஹ தாம் கதாம் கதயாமாச வசிஷ்டஸ்ய மகாத்மனஹ. அதாவது ஸ்ரீ ராமபிரானுக்கு பார்த்தேன்னா எந்த விஷயத்திலுமே தோல்விங்கிறதே கிடையாது அவருக்கு. அப்படி பராக்கிரமத்தை உடைய அவர் லக்ஷ்மணன் கூறிய அந்த சொற்களை கேட்ட உடனேயே மகாத்மாவாக இருக்கக்கூடிய பிராமணர் அந்தனோத்தமர் பிரம்மரிஷி வசிஷ்டர் அவருடைய வரலாற்றை சொல்ல தொடங்கினாராம் ஸ்ரீ ராமபிரான். எஸ்து கும்போ ரகுசிரேஷ்டா தேஜபூர்ணோ மகாத்மனோஹ தஸ்மின்ஸ்தேஜோ மயோ விப்ரௌ சம்பூதாவ்ருஷி சத்தமௌ. இப்போ சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணனை பார்த்து, அப்பா நீ வந்து ரகுகுல திலகம், அப்படி இருக்கக்கூடியவனே மகாத்மாக்களாக இருக்கக்கூடிய மித்ரன், மித்ரன்னாக்க இந்திரன், இந்திரனோ வருணனோ ஒரே ஒரு கும்பத்தில் ஒரு குடம் தங்களுடைய வீரியத்தை வந்து அவர்கள் அதிலே செலுத்தினார்கள் ஒரு குடத்தில். அதிலிருந்து ஒளிமிக்க இரண்டு அந்தணர்கள் தோன்றினார்கள், இரண்டு பேர் தோன்றினார்கள். அதிலிருந்து பிராமணர்கள். அவர்கள் வந்து முனிவர்களுக்குள்ளேயே மிகவும் சிறந்தவர்களாக விளங்கினார்கள் இருவரும் அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். பூர்வம் சம் அபவத்தத்ரா ஹெகஸ்தியோ பகவான் ரிஷி நாகம் சுதஸ்தவேத்யுக்த்வா யுக்த்வா மித்ரம் தஸ்மாத பாக்கிரமத்து. முதல்ல வந்து அந்த குடத்திலேருந்து வெளியே வந்தவர் வந்து அகஸ்தியர், மகாமாமுனிவர், பிராமணர். அவர் தான் தோன்றினார். அவர் தோன்றவுடைய நான் வந்து உங்களுடைய பிள்ளை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன்கிட்ட சொல்லிட்டு அவர் அங்கேருந்தோ புறப்பட்டு சென்று விட்டார். தத்தி தேஜஸ்து மித்ரஸ்யா உர்வஸ்யா பூர்வமாஹிதம் தஸ்மின் சம் அபவத் கும்பே தத்தேஜோ எத்திர வாருணாம். அதாவது ஊர்வசி கிட்டக்க ஏற்பட்ட அந்த காம மயக்கத்தினால இந்திரனாகப்பட்டவன் அவனுடைய இதிலிருந்து நழுவிய வீரியமானது முதலாவதாகவே அந்த குடத்தில் வந்து ஏற்கனவே இருந்தது. அதற்கு பிறகு வருணனுடைய வீரியமும் அந்த குடத்தில் வந்து கலந்தது. முதல்ல வந்து இவனோட வீரியம்தான் போச்சு, அதுக்கப்புறமா தான் வருணனுடைய வீரியம் போச்சு அந்த குடத்தில் அப்படின்னாராம் ராமபிரான். கஸ்ய சித்வத காலஸ்யா மித்ராவருண சம்பவா வசிஷ்டஸ்தேஜசா யுக்தோ ஜக்ஞே சேக்ஷ்வாகு தெய்வதம்.
கொஞ்ச காலத்துக்கு பின்னால் என்ன நடந்தது தெரியுமா லக்ஷ்மணா? சிறிது காலத்திற்கு பிறகு மித்ரன், இந்திரன், வருணன் ஆகிய இருவருடைய அந்த வீரிய கலவையிலிருந்து வசிஷ்டரானவர் தோன்றினார். பிராமணர் அந்தனோத்தமர். அவர் இக்ஷ்வாகு குலத்தினுடைய பிரம்மாண்டமாக போற்றத்தக்க ராஜகுருவாக விளங்கினார் லக்ஷ்மணா அப்படின்னு ராமபிரான் சொன்னாராம். தமேக்ஷ்வாகூர் மகாதேஜா ஜாதமாத்திரம் அனிந்திதம் வவ்ரே புரோஹிதம் சௌமியா வம்சஸ்யாஸ்ய பவாயனஹா. லக்ஷ்மணா, இந்த மாதிரி அந்தனோத்தம பிராமணர் வசிஷ்டர் தோன்றிய உடனேயே நம்ம இக்ஷ்வாகு குலத்துக்கு மன்னராக முதல் முதலாக இருந்த இக்ஷ்வாகு அவரிடம் சென்று கொஞ்சம் கூட மன்னரே போறார் வசிஷ்டர்கிட்ட, இகழ்ச்சிக்கே உள்ளாகாத வசிஷ்டரை தாங்கள் எங்களுடைய குலத்தின் நல்வாழ்வின் பொருட்டு எங்கள் குலத்தினுடைய ஆச்சாரியராக நீங்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு சாஷ்டாங்கமாக இந்த வசிஷ்டர் மகாமுனிவர் பிராமணருக்கு நமஸ்காரம் பண்ணி வேண்டி கேட்டுக்கொண்டார். இந்த இக்ஷ்வாகு குலத்துக்கே முதல்ல பிரதானமாக இருக்கக்கூடிய இக்ஷ்வாகு மன்னர். ஏவம் ஸ்வபூர்வ தேகஸ்ய வசிஷ்டஸ்ய மகாத்மனஹ கதிதோ நிர்கம சௌமியா நிமே சுணு யதா பவேத். லக்ஷ்மணா, என்னுடைய செல்வனே, புதிய உடலை பெற்ற இந்த வசிஷ்டரினுடைய தோற்றத்தை பற்றி இதுவரை நான் உனக்கு சொன்னேன், நீ அதை கேட்டுண்ட, அந்த வரலாற்றை கேட்ட. இனி நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? நம்ம இக்ஷ்வாகு குலத்தில் இருந்தாரே அரசர் நிமி, அவருடைய வரலாற்றை சொல்கிறேன், நன்னா கேட்டுக்கோ லக்ஷ்மணா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். திருஷ்டுவா விதேகம் ராஜானம் ருஷய சர்வ ஏவதே தம் ததோ யோஜயாம் ஆசூர் யாகதீட்சாம் மணீஷினஹா.
இந்த மாதிரி அரசராகப்பட்ட நிமி அவருடைய சரீரத்திலேருந்து உடலிலிருந்து பிரிந்தவனாக ஆகவிட்டதை கண்ட அங்கே வந்து யாகத்துக்கு வந்திருக்காளோனோ ஏகப்பட்ட பேரறிஞர்களாக இருக்கக்கூடிய மகா மகா முனிவர்கள், வேதம் படித்த பிராமணர்கள், அந்தணர்கள், வேத வித்தகர்கள் எவ்வளவு பேர் இருக்கா அந்த யாகத்தில். அவ எல்லாரும் இந்த நிமியினுடைய சரீரத்துக்கு யாக தீட்சையை வந்து அந்த சமயத்தில் செஞ்சு வைத்தா லக்ஷ்மணா. தம்சதேகம் நரேந்திரஸ்யா ரக்ஷந்தி ஸ்ம த்விஜோத்தமாக கந்தேர்மால்யைஸ்ய வஸ்திரைஸ்ய பௌரபிருத்திய சமன்விதாக. லக்ஷ்மணா, பிராமணர்களாக அந்தனோத்தனாக இருக்கக்கூடிய அவர்கள் அந்த ஊர் நகர மக்கள் மற்றும் பணியாளர்கள் உதவியோட அந்த நிமியினுடைய உடலுக்கு ஆடை, அலங்காரம், மாலைகள் இவற்றை எல்லாம் சாத்திவிட்டு நறுமணம் பூசக்கூடிய அனைத்து விதமான பூச்சிக்களையும் பூசி அதை வந்து காப்பாற்றி வந்தார்கள். ஏன்னா அவர் சொல்லிட்டார் இல்லையா, 5000 வருஷத்துக்கு நான் வந்து இதை செஞ்சாகணும்னுட்டு. அந்த யாகம் பூர்த்தியாகிற வரைக்கும் அதை வந்து ரொம்பவும் பிரமாதமாக காப்பாற்றிட்டு தான் வந்திருந்தா. ததோ யஜ்ஞே சமாப்தேது பிருகுஸ்தத்ரேதம் அப்ரவீத் ஆனயிஷ்யாமி தே சேதஸ் துஷ்டோஸ்மி தவ பார்த்திவா. அந்த கால கிராமத்தில் அந்த யாகமானது நிறைவடைந்தது. அதாவது அந்த யாகம் வந்து நிறைவடைய வேண்டிய காலகட்டமானது வந்தது. அப்போ பிருகுமுனிவர் என்ன பண்ணார், நிமியினுடைய உயிரினுடைய தத்துவத்தை பார்த்து இவர் பேசுகிறார். ஏன்னா ரிஷிகள்லாம் நல்லா ஞானம் இருக்கிறவாள்லாம் தாராளமாக பேசுவா. மன்னனே, நீங்கள் சங்கல்பம் செய்து கொண்டபடி இந்த யாகமானது மிகவும் நல்லபடியாக நிறைவேறிவிட்டது, பூர்த்தியாகிவிட்டது. நான் வந்து மன்னா உன் மேலே வந்து நான் வந்து மிகவும் மிகவும் மகிழ்வோடு இருக்கின்றேன்.
யார்? பிருகுமுனிவர் சொல்கிறார். அவர் அந்த ஆத்மாவோட பேசிகிட்டு இருக்கார். நீ விரும்பினா உன்னை வந்து உயிர்ப்பித்து திரும்பவும் நான் இப்போவே கொண்டு வருவேன் அப்படின்னு பிருகுமுனிவர் சொன்னார். சுப்ரீதாசிய சுரா சர்வே நிமேஸ்தேச்ச சேதஸ் ததா ப்ருவன்னு வரம் வரைய ராஜர்ஷே கொதே சேதோ நிரூபியதாம். உடனேயே அந்த யககுண்டத்தில் இருந்தவா ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளும் மனமகிழ்ந்து நிமி அவருடைய உயிர் கருவிடம் எல்லாரும் வந்து சொல்கிறாளாம், ராஜரிஷியே, உன்னுடைய உயிர் உணர்வை எந்த இடத்துல வந்து நிலைநாட்டி வைக்கலாம், இது வந்து உங்களுடைய விருப்பம், உடனடியாக எந்த இடத்துல வைக்கணுங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னுட்டு அந்த எல்லா தேவதைகளும் அந்த உடலை பார்த்து கேட்டா லக்ஷ்மணா, ஏவமுக்த சுரை சர்வே நிமேஸ்தேதஸ் ததா பிரவீத் நேத்திரேஷு சர்வபூதானாம் வசேயம் சுரசத்தமாக. இந்த மாதிரி லக்ஷ்மணா, எல்லா தேவதைகள் அவர்களாலும் கூறப்பட்ட நிமியினுடைய ஜீவனானது என்ன சொல்லிட்டு தெரியுமா? தேவோத்தமர்களே, நான் வந்து எல்லா விதமான பிராணிகள் அந்த பிராணிகளுடைய கண் இமையில இருக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னுட்டு நிமியினுடைய அந்த ஜீவனானதை சொல்லிட்டு தேவதைகள்கிட்ட பாடவித்தேவ விபுதா நிமேசேதஸ் ததா புருவன்னு நேத்ரேஷு சர்வபூதானாம் வாயுபூத சரிஷ்யசி. உடனே தேவதைகள் என்ன சொன்னா தெரியுமா லக்ஷ்மணா? சரி, அப்படியே ஆகட்டும், ததாஸ்து, நீ வந்து இனிமேற்பட்ட எல்லா உயிர் பிராணிகளுடைய கண்களையும் வந்து இமைங்க இருக்கும்னா மேலே கண்ணி இமை நம்மளுக்கெல்லாம் இருக்கும். அந்த இமையில் வாயு ரூபமாக நீ இயங்கிக் கொண்டு இருப்பாயாக அப்படின்னுட்டு தேவதைகள் எல்லாரும் சொன்னா, துவத்கிருத்தே ச நிவிஷ்யந்தி சக்ஷும்ஷி பிருதிவீபதே வாயுபூதேன சரதா விஸ்ரமார்த்தம் முகுர்முகுஹு.
அப்போ தேவதைகள் சொல்கிறா, இந்த பூமியையே பூமி முழுவதும்னா வந்து வெறும் மணலாக தான் இருக்கும். மண்ணா இந்த பூமியை முழுக்கவும் மண்ணாளக்கூடிய வேந்தரே, அரசரே, வாயு வடிவத்தில் இயங்கக்கூடிய உங்களுடைய சேர்க்கையால் அந்த பிராணிகளானது கலப்படைந்து போகக்கூடிய கண்கள் தங்களுடைய களைப்பை போக்குவதற்காக அவ்வப்போது இமைகளால் கண்களை வந்து மூடிக்கொள்ளும் அப்படின்னுட்டு தேவதைகள் நிமியினுடைய ஜீவன் கிட்டக்க சொன்னார். ஏவமுக்தா து விபுதா சர்வே ஜக்மூர் யதாகதம் ரிஷியோபி மகாத்மானோ நிமேர்தேகம் சமாஹரன்னு. இந்த மாதிரி நிமியினுடைய ஜீவன் கிட்டக்க அனைத்து தேவதைகளும் சொல்லிவிட்டு எல்லாரும் எந்த வழியில் வந்தாலோ அந்த வழியாகவே திரும்பி போனார்கள் லக்ஷ்மணா. மகாத்மாக்களாக இருக்கக்கூடிய முனிவர்கள் என்ன பண்ணா தெரியுமா? அந்த நிமியினுடைய சரீரத்தை பாதுகாப்போடு வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து உடனடியாக எடுத்துக்கொண்டு வந்தார்கள் யாகசாலைக்கு. அரணியும் தத்ர நிக்ஷிப்ய மதனம் சுக்ரு ரோஜசா மந்திரஹோமேர் மகாத்மானா புத்திரேதோர் நிமேஸ்ததா. அதாவது அங்கே உட்காந்து யாகசாலையில் இருந்தாலும் மகா முனிவர்கள், வேதோத்தமர்கள், பிராமணர்கள், வைதிகர்கள், எவ்வளோ பேர் இருந்தா பிராமணர்கள், அவ எல்லாரும் என்ன பண்ணாலும் அந்த நிமியினுடைய அந்த உடலிலிருந்து இன்னொரு சரீரமானது எப்படியா இருந்தாலும் உயிரோட தோன்ற வேண்டும் அப்படின்ற ஒரே உள்நோக்கத்தோட அந்த உடலில் என்ன பண்ணாலும் அரணிக்கட்டைன்னு ஒரு கட்டை இருக்குது. அந்த அரணிக்கட்டை என்ன பண்ணாலும் நேராக அப்படியே நில நிறுத்தி வச்சாலும் அந்த உடல் மேலே. அரணிக்கட்டைங்கிறது அக்னி வரும், நெருப்பு வரும், அதை வந்து கடைஞ்சோன்னான். புத்தி ரூபத்துக்கு உரிய, அதாவது எப்படியா இருந்தாலும் மறுபடியும் வந்து உயிர் பெறணும் இல்லையா, வேற ஒரு உயிரானது வரணும் இல்லை, இது போனது போனது தான், செயலிருந்து போனது. அந்த ஜீவன்லேருந்து தானே எடுக்கிறா. அந்த உரிய ஹோம மந்திரங்களை எல்லாம் சொல்லி வேகமாக முனிவர்கள், வேத விற்பனர்கள், அதாவது வேத வைதிகர்கள், பிராமணர்கள் எல்லாரும் சேர்ந்து வேகமாக அதை கடைஞ்சாலாம் அந்த அரணிக்கட்டையை அவரோட உடல் மேலே வச்சுட்டு. அரண்யம் மத்தியமானாயாம் பிராதுர்பூதோ மகாதபாக மதனான் விதேர்த்யாகூர் ஜனனாஜன கோபவத்து. அப்போ இவன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து லக்ஷ்மணா அந்த அரணிக்கட்டையால் கடைஞ்சாலோனோ. அப்போ கடைந்த போது அந்த அக்னியிலேருந்து நெருப்புலேருந்து மகா தேஜஸ்வியாக இருக்கக்கூடிய ஒருவர் தோன்றினார். அந்த அரணிக்கட்டையை வந்து வச்சு கடைந்ததன் விளைவாக வெளிப்பட்டதால் மிதி அப்படின்னு அவருக்கு பேர், மிதி அப்படின்னு பேர். அதிசயமான முறையில் ஜனனம் எடுத்ததுனால ஜனகர் அப்படின்ற பெயரையும் அவர் பெற்றார். யஸ்மாத் விதேகாத் சம்பூதோ வைதேகஸ்து ததசம்ருதா ஸ்மிருதா ஏவம் விதேக ராஜஸ்யா ஜனக பூர்வகோ பவத். விதேர்நாம மகா தேஜாஸ் தேனாயாம் மைதிலோ பவத். அதாவது உணர்வற்ற ஒரு சரீரம், அந்த சரீரத்திலேருந்து தோன்றியதுனால அந்த உருவமானது விதேகர் அப்படின்ற பெயரையும் பெற்றார். இந்த மாதிரி மகா தேஜஸ்வியாக இருக்கக்கூடிய விதிங்கிறவர் யாருன்னாக்க விதேக மன்னராக இருக்கக்கூடிய ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய குலத்துக்கு ஆரம்ப கர்த்தா. அதாவது ஜனகமகா சக்கரவர்த்திக்கு இவர் தாத்தா. இந்த விதின்றவர் தான் ஆரம்பம். அதுலேருந்து வந்து வர அந்த பரம்பரை ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய பரம்பரை. அதனால் அந்த வம்சமானது மைத்தில வம்சம் அப்படின்னு அழைக்கப்பட்டது லக்ஷ்மணா அப்படின்னு ராமபிரான் சொன்னாராம். இது சர்வமே சர்வம் அசேஷதோ மயா கதிம் சம்பவ காரணம் து சௌமியா நிருபபுங்கவ சாபஜம் துஜஸ்யா துஜசாபாஸ்ய யதத்புதம் நிருபஸ்யா.
இப்போ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன்ட்ட, இப்போ லக்ஷ்மணா, நீ ரொம்பவும் இனியவன்டா, ரொம்ப ரொம்ப இனியவனாக இருக்கக்கூடியவன் நீ. அரசர்களுக்குள்ளேயே சிறந்தவனாக இருக்கக்கூடிய நிமியினுடைய சாபத்தால் அந்தணராக இருக்கக்கூடிய பிராமணர் வசிஷ்டருக்கும் அந்த பிராமணராகப்பட்ட வசிஷ்டர் அந்தணருடைய சாபத்தினால இந்த நிமி என்ற மன்னனுக்கும் ரொம்ப ரொம்பவும் அதிசயமாக வியப்பை தரும் வகையில் ஏற்பட்ட பிறப்பானது, அவர்களுடைய உடலானது எப்படி இருந்தது என்பதை பற்றி உனக்கு விரிவாக நான் சொல்லிட்டேன் லக்ஷ்மணா அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தராகாண்டே சப்தபஞ்சாச சர்க்கா. ஸ்ரீமத் பல வால்மீகி ராமாயண உத்தரகாண்டத்தில் 57வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து.